அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் ஆனி மாதம் 17ஆம் தேதி, அதாவது 1/7/2024 ஆண்டு ஜூலை மாதம் திங்கட்கிழமை. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்குங்க. அது என்ன தெரியுங்களா? மாதத்துடைய முதல் நாள். போன மாதம்லாம் வெளியே சொல்ல முடியாத அளவு கஷ்டத்தை அனுபவித்தோம். இந்த மாதமாவது ஏதாவது நமக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி நடக்குதா அப்படின்னும் நிறைய எதிர்பார்ப்போட கடவுள்கிட்ட பல வேண்டுதல்களோட நம்மளுடைய வாழ்க்கை வந்து போய்கிட்டே தான் இருக்குது. அந்த விதத்தில் நம்முடைய வேண்டுதலில் ஏதாவது ஒன்று இந்த மாதம் நடக்குமா அப்படின்னு எதிர்பார்ப்போட சிம்ம ராசி இந்த மாதத்தை தொடங்குவீங்க. நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல்கள் 1 2 இல்லைங்க, முழுசாவே உங்களுடைய எண்ணத்துக்கு தகுந்த மாதிரி எல்லாமே நல்லதாகவே நடக்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்காக கடவுள்கிட்ட நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. ஓகேங்களா? பொதுவாகவே சிம்ம ராசிக்காரங்களுக்கும் சிவபெருமானுக்கும் ஒரு ஒத்துமை இருக்குது. அது என்ன தெரியுங்களா? இவங்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு என்ன சொல்கிறது ஆடம்பரமும் பண்ணிக்க மாட்டாங்க. சிவபெருமான் எப்படிங்க, எந்த ஒரு ஆடம்பரமும் கிடையாது. பாம்பை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அணிகளெல்லாம் அணிஞ்சிக்கிட்டு என்ன சொல்கிறது, சுடுகாட்டில் இருக்கக்கூடிய மண்டை ஓடெல்லாம் போட்டுக்கிட்டு சாம்பலை பூசிக்கிட்டு அவர் ஒரு மாதிரி இருப்பார் இல்லையா? ஆனாலும் அவர் நினச்சா அந்த உலகத்தையே தலைகீழாக திருப்ப முடியும். அவர் நினச்சார் அப்படின்னாக்கா இந்த உலகத்தை அழிக்க முடியும். அப்படி இருந்தும் பொறுமையாகவும் நீதியை நிலைநாட்டவும் இந்த உலகத்தில் நமக்கு எல்லாத்துக்கும் வழிகாட்டியாக இருக்கார். சரிங்க, சிவபெருமானுக்கு அப்படிதான். சிம்ம ராசி எப்படி அப்படின்னு கேட்டோம்னா இவங்களும் அப்படிதான். இவங்களுக்குன்னு எந்த ஒரு ஆடம்பர செலவும் செஞ்சுருக்க மாட்டாங்க. ஏன் பிடிச்ச ஒரு உணவை கூட இவங்க சாப்பிட்ருக்க மாட்டாங்க. ஆனால் ஆசை வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா இவங்களுக்கு மற்ற ராசிக்காரங்களை விட பயங்கர ஆசை இருக்கும். ஆனால் அந்த ஆசையை 1% கூட இவங்களுக்காக இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கவே மாட்டீங்க. இதனால தான் வந்து சிவபெருமானுக்கும் சிம்ம ராசிக்கும் பொருத்தம் இருக்குன்னு சொன்னேன். ஆனால் இவங்க நினச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க தங்களுக்காக யோசிக்க ஆரம்பித்தா இவங்களை சுற்றி இருக்கணும் யாராலையும் சந்தோஷமாக இருக்க முடியாது. ஓகேங்களா? இதற்காகவும் இவங்களுக்கும் சிவபெருமானுக்கும் பொருத்தம்னே சொல்லலாம். இவங்க நினச்சிட்டாங்கனாக்கா இவங்க நினைக்கிற வரைக்கும் மட்டும்தான் சுற்றி இருக்குங்க சந்தோஷமாக வாழ முடியும். இவங்க மட்டும் மகனை உன்னை காலி பண்ணுறனா அப்படின்னு நினச்சிட்டாங்க அப்படின்னாக்கா அவ்வளோதான், குடும்பம் வந்துட்டு சீர்கெட்டு போயிடும். இன்னும் ஒரு மாதிரி சொல்லணுன்னாக்கா கத்தம் கத்தம் தான். சரிங்களா? எல்லாரும் கதற வேண்டியது தான். ஏன்னா இவருடைய மனசை புரிஞ்சிக்காம இவர்கிட்ட இருக்கிற தேவைகளை மட்டுமே பயன்படுத்திட்டு இருந்த சிம்ம ராசி உறவுக்காரங்களே, ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் பயன்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. அவங்க வந்துட்டு தெரிஞ்சு தான் விட்டுருக்காங்க அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. இவங்க மட்டும் கொஞ்சம் திரும்பி உட்கார்ந்தாங்க அப்படின்னாக்கா பல பேருடைய வாழ்க்கை வந்துட்டு அப்படியே தலைகீழாக மாறிடும். ஓகேங்களா? அது வேணா உண்மைதான் மேடம், பட் இருந்தாலும் எனக்கு அந்த மனசு வரதில்லை, தோணாது அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. இப்போது காரணம் என்ன தெரியுங்களா? அந்த மனசு தான் சார் கடவுள். சிம்ம ராசிக்காரங்களோட மனசு எல்லாமே கடவுள். இப்படிப்பட்ட குணம் கொண்ட சிம்ம ராசிக்கு இந்த திங்கட்கிழமை அப்படிங்கிறது சிவபெருமானோட அருள்னால எப்படிங்க இருக்க போகுது? பொதுவாகவே உங்களை விட்டு விலகி இருந்த உறவுக்காரங்களாக இருக்கட்டும், நட்பு வட்டாரமாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, சிம்ம ராசிக்காரங்களை விட்டு விலகி இருந்தவர்கள் விரும்பி வருவார்கள். உங்களுடைய ஒரு மாதிரி காரணமே இல்லாமலாம் பிரிஞ்சு போயிருப்பாங்க, காரணமே இல்லாமலாம் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துருப்பாங்க. அவங்க எல்லாமே புரிஞ்சுக்கிட்டும் உங்களுடைய குணம் தெரிஞ்சும் உங்களுடைய தகுதி தராதரம் தெரிஞ்சும் விரும்பி வந்துட்டு மன்னிப்பு கேட்டு உங்ககிட்ட தயவு செஞ்சு மன்னிச்சிருப்பா, பேசாது இருக்காதப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பில் இருப்பாங்க. அடுத்தா உயர் பொறுப்புகளில் இருக்கிறவங்க கிட்ட மறைமுக ஒத்துழைப்பு கிடைக்குங்க. உயர் அதிகாரிகளாக இருக்காங்க, உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு உயர் அதிகாரிங்க என்ன சொல்கிறது, நமக்கு வந்து சலுகை கொடுப்பாங்க. பட் சலுகை வந்துட்டு நேரடியாக கொடுக்க மாட்டாங்க. ஆனால் உங்களுடைய திறமையான வேலைக்கு கிடைத்த பரிசாக அது வந்து கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? அடுத்து உங்களுடைய சூழ்நிலைகளை அறிந்து கருத்துக்களை வெளிப்படுத்துவது ரொம்ப நல்லது. இடம் பொருள் ஏவல் இருக்கு இல்லையா, அந்த விஷயத்தை இந்த நாளில் நிச்சயமாக சிம்ம ராசி பயன்படுத்தணும். சமயோகித புத்தியோட வேலை பண்ணுங்க. அடுத்தா வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் சில மாற்றமான சூழல் ஏற்படுங்க. அது நல்லதாக தான் இருக்கும், பயப்பட வேண்டாம். அடுத்ததாக உங்களுடைய பிடிவாத குணம் இருக்கு இல்லையா, அந்த பிடிவாதத்தை இந்த நாளில் கொஞ்சமாக தளர்த்திக்கோங்க. அதுதான் வந்துட்டு உங்களுக்கு நல்லதாகவும் இருக்கும். அதாவது மூங்கில் எப்படி வளைஞ்சு கொடுக்குதோ அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு புயல் அடிக்கும் போதும் அதெல்லாம் கிடையாது, நான்லாம் அசைஞ்சு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு நேராக நின்னோம்னாக்கா உடச்சிப்போம் இல்லையா, அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோ ரஃபாலாம் நாங்கள் இல்லை மேடம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறது உண்மைதான். பட் இருந்தாலும் இந்த நாளுடைய அமைப்பு அப்படி இருக்குது. ஸோ ஓகேங்களா, கொஞ்சம் வளைஞ்சு நெளிஞ்சு சமயோகித்த புத்தியோடு இந்த நாளை பயன்படுத்திக்கோங்க. அடுத்தா பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே கட்டுப்பாட்டுக்குள்ளே வருங்க. பொதுவாக அந்த சிம்ம ராசிக்காரங்களை சொத்து பத்து அப்படிங்கிறது அவ்வளவா இருக்காது, இவங்களுடைய உழைப்புனால மட்டும்தான் இருக்கும். ஓகேங்களா? அப்படியே இருக்குது அப்படின்னாலையும் அது பல பிரச்சனைகள்னாலையும் பல பங்குகள் பிரித்து அப்புறம்தான் இவங்களுக்கு ஒரு துளியூண்டு ஒரு ஒரு பீஸ் அப்படிங்கிற மாதிரி கிடைக்கும். ஸோ அந்த ஒரு பீஸ் நிலத்துக்கு கூட இவங்க பயங்கரமாக கஷ்டப்படணும், அல்லோலப்படணும். கூட இருக்கிறவங்களே இவங்கக்கிட்ட அபகரிக்கிறதுக்கு வேலை பார்த்துட்ருப்பாங்க. கூட இருக்கிறவங்களே இவங்களோட ஆப்போசிட் பார்ட்டிக்கு சாதகமாக இவங்கள கவுக்கணும்லாம் பண்ணிகிட்ருப்பாங்க. இந்த விஷயம் உண்மை நினச்சா கமெண்ட் பாக்ஸில் நிச்சயம் பதிவிடுங்க. ஏன்னா நிலம் அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு பல போராட்டங்களாக தான் இருக்கும். அப்படியே இருக்குது அப்படின்னாலையும் அதில் சரியான ஒரு தெளிவான பேப்பர்ஸ் இவங்ககிட்ட இருக்காது. உண்மைதானே?
ஸோ இந்த நாளில் அந்த பிரச்சனைகளை கொஞ்சம் கட்டுப்பாட்டுக்குள்ளே வருங்க. நிம்மதி நிறைந்த நாளாக நிச்சயமாக அந்த நாள் இருக்கும். ஓகேங்களா? இன்னும் சிறப்பாக பேசணுன்னாக்கா அடுத்தவங்களுடைய ஆசை வார்த்தைகளை நம்பி ஏமாந்து போகாதீங்க. ஏன் நிறைய இடங்களில் கவனமாக இருங்க, அப்படி இருங்க இப்படி இருங்கன்னு சொல்கிறோன்னா, இந்த நாளை பொறுத்த வரைக்கும் பூரம் நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டமம் இருக்குது. ஓகேங்களா? அதனால் மட்டும் இல்லை, அப்போ அவங்களுக்கு தானே இருக்குது, மகத்துக்கும் உத்திரம் ஒன்றாம் பாதத்துக்கும் இல்லை இல்லை அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்கள் ரெண்டு பேருமே அதே சிம்ம ராசியில் தான் இருக்கீங்க. பூரம் நட்சத்திரமும் சிம்ம ராசியில் தான் இருக்குது. ஓகேங்களா? உங்களுக்கும் பாதிப்புகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எப்போவுமே இந்த மூன்று நட்சத்திரமும் இந்த நாளில் ரொம்ப கவனமாக இருங்க. அடுத்ததாக சக ஊழியர்களால், அதாவது உங்கள் கூட வேலை செய்கிறாங்க இல்லையா, அவங்களால அவங்க கொடுக்குற தொல்லையால் மனசு ரொம்ப வருத்தப்படுவீங்க. ஓகேங்களா? அந்த வேதனையில் ச்சே என்னடா இது, இந்த வேலையை விட்டுட்டு போயிடலாம் போல், நம்ம பாட்டுக்கு நம்ம வேலை தானே பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு. ஆனால் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் வேலை செய்யக்கூட இடத்துலையா இருக்கட்டும், நட்பு வட்டத்துலையும் இருக்கட்டும், படிக்கிற இடத்துலையா இருக்கட்டும், எங்கே இருந்தாலும் சரி, முக்கியமாக சிம்ம ராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் கூட சுற்றியும் வெறும் பொறாமைகள் மட்டுமே சுற்றிக்கிட்டு இருக்கு. எப்போ உன்னைய வந்துட்டு அழுக வச்சு வேடிக்கை பார்க்கலான்னு சுற்றிக்கிட்டு இருக்கு. அந்த வகையில் இந்த நாளில் தொல்லை கொடுப்பாங்க. பட் அதை நினச்சி வருத்தப்படாதீங்க. வருத்தப்படுற மாதிரி ஆக்ட் பண்ணுங்க. அப்போ தான் வந்துட்டு அதுங்க அதுங்களுடைய தொல்லையை நிறுத்தும். சரிங்களா? அடுத்ததாக மேல் அதிகாரிகளுடைய பாராட்டை பெறத்துக்கு முடியாமல் சிரமப்படுவீங்க. காரணம் என்ன? நல்லா வேலை செஞ்சுருக்கீங்க, என்ன சொல்கிறது, சொன்ன நேரத்துக்கு முன்னாடியே வேலையை முடிச்சிருப்பீங்க, கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா டைமுக்கு வந்துடுறீங்க ஆஃபீஸ்க்கு, நிறைய நேரம் வேலையை முடிச்சுட்டு தான் வந்துட்டு லேட்டாக தான் ஆஃபீஸை விட்டே போகிறீங்க, உணவு இடைவெளியை கூட வந்துட்டு சீக்கிரமாக முடிச்சுட்டு வேலையும் செய்கிறீங்க. இந்த மாதிரி சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் வேலையில் வந்துட்டு வெள்ளைக்கார மாதிரி எப்பவும் கரெக்டாக தான் இருக்கீங்க. ஆனால் மேல் அதிகாரிங்கிட்ட சரியான பாராட்டு கிடைக்காது. ஏன் தெரியுமா? அதை கூட இருக்கிறதுங்க போயிட்டு ஊதி வச்சுட்டு வந்துடுதுங்களா, அவன் மட்டும் முடிக்கலைங்க, அதில் நானும் பங்கு எடுத்திருக்கேன் அப்படின்றப்போ, ஸோ எல்லோரும் சேர்ந்தா முடிச்சிங்களா, இதுக்கு எதுக்கு பாராட்டு அப்படிங்கிற மாதிரி வந்துடும். ஏன்னா தனிப்பட்ட முறையில் இவங்க தான் செஞ்சாங்க அப்படின்னு தெரிஞ்சால் தானே மேல் அதிகாரிகளும் பாராட்டுவாங்க. நம்மளே அப்படி தானே செய்வோம். ஸோ கூட்டு முயற்சியாக உங்களுடைய வேலைகள் வந்துட்டு பகிரப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மற்ற உங்களுடைய தலையீடு இல்லாமல் பார்த்துக்கிறது உங்களுடைய சமயோகித புத்தி தாங்க. சின்ன சின்ன தவறாக நினைக்காதீங்க. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா சின்னதாக ஒரு விபத்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. இதனால தான் பல பதிவுகளில் சொல்லுவோம், சந்திராஷ்டமம் அப்படின்னாவே ரொம்ப கவனமாக இருக்கணும். வண்டி வாகனத்தில் போகிறப்ப கவனமாக இருக்கணும். வம்பு வழக்குகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால பேச்சுக்களை நிதானமாக இருக்கணும், கோபம் படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமாக வெளியூர் பயணங்களை தவிர்த்திடணும்னு சொல்லுவோம். ஸோ எங்கும் கவனம், எதிலும் கவனம். ஓகேங்களா? முக்கியமாக வண்டி வாகனத்தை ஒரு முறைக்கு 2 முறை செக் பண்ணிக்கோங்க. எல்லாமே கரெக்டாக ஒர்க் ஆகுதா, பெட்ரோல் இருக்கா, டீசல் இருக்கா, கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன சொல்கிறது, பிரேக் ஒர்க் ஆகுதா, இந்த மாதிரி எல்லா விஷயமும் உங்களுக்கு தெரியும் இல்லையா? மெயின்டெனன்ஸுன்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க. அட ஏமா நீ, நாங்களே வந்துட்டு ஏதோ ஒரு வேதனை இருக்கோம், நீ பாட்டுக்கு எதுவுமோ சொல்லிகிட்ருக்கா அப்படின்னு தவறாக நினைக்காதீங்க. அதாவது பின்னாடி நடக்க போகிற கஷ்டத்தை நம்ம முன்னாடியே சொல்கிறது வந்துட்டு தப்பாக பார்க்கக்கூடாதுங்க. அது நமக்கான ஒரு லக்கியான ஒரு விஷயமாக தான் பார்க்கணும், சரிங்களா? ஸோ அந்த வகையில் தான் இந்த நாளில் என்னுடைய சிம்ம ராசி அன்பர்களுடைய நலனுக்காக நான் சொல்லியிருக்கேன், பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததான் பிற்பகலுக்கு மேலே தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீங்க. கணவன் மனைவிக்கிடையேவும் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வது ரொம்ப சிறப்பு. தாயின் உடல் ஆரோக்கியமும் மேம்படுங்க. நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்த ஒரு நல்ல செய்தி இந்த நாளில் கிடைப்பதற்கு வாய்ப்பும் உண்டு. உடைய வாழ்க்கை துணை வழி உறவுக்காரங்களால் செலவுகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் யாரை வழிபாடு செய்யணும்? நம்முடைய சிவபெருமான வழிபாடு செய்யணும்னு சொன்னேன் இல்லைங்களா? இவருடன் சேர்த்து குரு தட்சிணாமூர்த்தியுடைய வழிபாடும் உங்களுக்கு பலனளிக்கும், கூடுதல் பலனாக நிற்கும், மனசுக்கு அமைதி கிடைக்கும், சிக்கல்கள் தீரும். ஓகேங்களா? இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா? நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் ஒரு சின்ன ஒரு தாந்திரிக பரிகாரம் சொல்கிறேன், இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நிச்சயமாக அடுத்த வாரம் நீங்கள் திங்கட்கிழமை சிவபெருமான வழிபாடு செய்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய வேண்டுதல்கள் கண்டிப்பாக வந்துட்டு ஸ்டார்ட் அப்பாக ஆயிருக்கும். இல்லை ஒரு சிலருக்கு வந்துட்டு உங்களுடைய வேண்டுதல்கள் பலித்தமாயிருக்கும். ஓகேங்களா? நம்பிக்கையோடு இந்த விஷயத்தை செய்யணும். கண்டிப்பாக என்னுடைய சிவபெருமான் எனக்கு நிறைவேற்றி கொடுப்பாருன்ற நம்பிக்கையோடு செய்யணும். ஓகேங்களா? ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போ வந்து உங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கணும்னு வச்சுக்கோங்க, உங்களுடைய வேண்டுதல்னு வச்சுக்கோங்க. எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன். ஸோ அந்த அரசாங்க உத்தியோகம் கிடைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் எத்தனை வார்த்தைகள் இருக்கோ, ஓகேங்களா, அத்தனை வார்த்தைகளுக்கு தகுந்த மாதிரி அத்தனை வில்வ இலைகளை எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? அந்த வில்வ இலைகளை கட்டிடுங்க, ஒரு நூலில் வந்து கட்டிட்டு அந்த வில்வ இலையில் வந்துட்டு அந்த வார்த்தைகளை நீங்கள் எழுதணும். எனக்கு அரசாங்க வேலை கிடைக்க வேண்டும். ஓகேங்களா? அது ஒன்று. அது கீழே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஓம் நமக்கு சிவாயா, ஓம் நமக்கு சிவாயா, ஓம் நமக்கு சிவான்னு சொல்லிட்டு 3. ஓகேங்களா? 3 முறை எழுதுறதுக்கு தகுந்த மாதிரியான இலைகளை எடுத்து அதுலேயும் எழுதி அதையும் வந்து நூலில் கட்டிக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கு கீழே உங்களுடைய பெயர், அதுக்கு ஒரு நூல். டோட்டலாக எத்தனை ஆச்சு? 5 ஆச்சு இல்லைங்களா? 3 முறை சிவபெருமானுடைய நாமத்தை சொல்கிறோம், ஒரு முறை நம்மளுடைய வேண்டுதல்களை வந்துட்டு அந்த இலையில எழுதியிருக்கோம், ஒன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய பெயரை குறிப்பிடுறோம். ஓகேங்களா? இதை எழுதி யாருக்கும் தெரியாமல், ஓகேவா, பெரிய வில்வ மாலை இருக்கு இல்லையா, அந்த மாலையில் தெரியாமல் சுற்றி விட்டுருங்க. ஏன்னா நம்ம அதை எழுதி கொடுக்கறது வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமானுக்கும் நமக்கு மட்டும் தெரிஞ்சால் போதும்.
எழுதிட்டு இன்றைக்கி வந்து முடிஞ்சது அப்படின்னாக்கா காலையில் கோயிலுக்கு போங்க. அப்படி இல்லைன்னா சிவபெருமானை பொறுத்த வரைக்கும் மாலை வழிபாடு இன்னும் கூடுதல் பலனுங்க. காரணம் சொல்கிறேன் கேளுங்க. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அமைதியான ஒரு அமைப்பு தேவை. நம்ம காலையில் கோயிலுக்கு போனோம்னு வச்சுக்கோங்களேன், அடடா அந்த வேலையை செய்யணும் இந்த வேலையை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸில் தான் வந்து வழிபாடு செய்வோம். அதை விட்டுட்டு ஈவினிங் நேரத்தை எடுத்துக்கோங்க. நான் சொன்ன இதெல்லாம் எடுத்து எழுதிட்டு அதை வந்துட்டு அந்த பெரிய வில்வ மாலையை நம்ம வாங்கி அதில் வந்துட்டு சுற்றிட்டு கொண்டு போயிட்டு சிவபெருமானுக்கு சாற்றி வழிபாடு செய்ய சொல்லுங்கள். ஓகேங்களா? வழிபாடு செஞ்சு முடிச்சுட்டு அந்த நீங்கள் கொண்டு போன மாலையிலிருந்து ஒரு 3 வில்வ இலைகளை கொடுக்க சொல்லி அதை எடுத்துகிட்டு வந்து உங்களுடைய பர்ஸ் உங்ககிட்ட இருக்கணும். பெண்களாக இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய ஹேண்ட்பேக்கு, ஆண்களாக இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களோட பர்ஸ், பணம் வைத்து எடுக்கக்கூடிய இடங்கள்ல வச்சுக்கோங்க. முக்கியமாக பொருளாதார பிரச்சனை அப்படிங்கிறது அடுத்த வாரத்துக்குள்ளேயே பண விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். ரொம்ப நாளாக லோன் எதிர்பார்த்துட்ருக்கீங்க, கிடைக்கும். கடன் சுமை கழுத்து நடிக்குதா, அது தீரும். பழைய பாக்கி வரலையா, வரும். உங்கள் பணம் எங்கெங்கே மாட்டிக்கிட்டு இருக்கோ அதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ரூட்டு போட்டு உங்கள் கைக்கு வந்து சேரும். பணம் ஈர்ப்பு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த விஷயத்தை அந்த 3 வில்விலைகள் கட்டாயம் செய்து கொடுக்கும். இந்த விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணி பாருங்கள், நல்ல முன்னேற்றம் இருக்கும். கூடிய விரைவிலும் அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். இது வந்து நான் வேலைக்குன்னு சொன்னேன் இல்லையா, இதே மாதிரி திருமணம் கை கூடணும், எனக்கு சொத்து கிடைக்கணும், என்னுடைய உடல்நலம் சீராகணும், இப்படி உங்களுடைய எந்த வேண்டுதலாக இருக்கட்டும் இதை வந்து செஞ்சு பாருங்கள். தொடர்ந்து செய்யுங்க, நிச்சயமாக நல்ல நல்ல மாற்றம் இருக்கும். நம்ம சின்ன பிள்ளைங்களை விளையாடிருப்போம் இல்லையா, எக்ஸாம்பிள் சொல்லணும்னா திருடன் போலீஸ் விளையாடிருப்போம். அந்த சீட்டு வந்து நமக்கு போலீஸ் சீட்டு கிடச்சிட்டாலையும் ரொம்ப சந்தோஷப்படுவோம். வெறும் 100 தான் அது கூட நம்பரு. ராஜா ராணிக்கு வந்துட்டு 1000 2000 கிடைச்சாலையும் போலீஸ் அப்படிங்கிறது வந்து நம்ம கிடைச்ச உடனே ரொம்ப சந்தோஷப்படுவோம். ஏன் தெரியுங்களா? நம்ம தான் திருடனை கண்டுபிடிக்க போகிறோம் அப்படின்னு. ஸோ நம்ம வந்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ட்டு. அந்த மாதிரி தாங்க நீங்கள் செய்யக்கூடிய இந்த சிவபெருமானுடைய வழிபாடு அப்படிங்கிறது நிறைய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வாக இருக்கும். ஓகேங்களா? பணத்தை வந்துட்டு அவர் வந்து கொட்டி கொடுக்க போகிறதில்ல, ஆனால் நீங்கள் பணத்தை தேடுவதற்கான ஒரு வழிமுறையை ஏற்படுத்தி வாய்ப்பை கொடுப்பார். உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த நியாயமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். ஓகேங்களா? கவலையை மறந்து கடவுளை தொழுங்க. ஈஸ்வரனுடைய வழிபாடு அற்புதமான மாற்றத்தை கொடுக்கும். சிவசிவா சிவசிவான்னு யார் இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாளும் எந்த கஷ்டங்களும் நிலைக்காது. வராதுன்னு நான் சொல்ல மாட்டேன், நிலைக்காது. கண்ணீருங்கிறது நிரந்தரம் இல்லை. முக்கியமாக சிவபெருமானுடைய சொத்து நீங்கள். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு எப்படி கண்ணீர் வந்துட்டு நிலைக்கும்?
நல்ல மாற்றம் இருக்கும். கடவுளை வழிபாடு செய்வதன் காரணமாக கண்ணீர் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு காணாமல் போகும். மனசு வருத்தப்படாமல், மனசு தளரிடாமல் கடவுளை மட்டுமே நம்புங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். புரியுதுங்களா? மேலும் பேசணுன்னாக்கா இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்ம ராசிக்கு அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 9, அதிர்ஷ்டமான நிறம் பொன்னிறங்க. அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம் பூரம் உத்திரம் 1ஆம் பாதம். மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் ஒத்துழைப்பு கிடைக்குங்க. மேலும் பேசணுன்னாக்கா இந்த நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு திடீர் செலவுகளால் கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்ததான் உங்களுடைய நிதானமான செயல்பாடுனால அலைச்சல்கள் குறையும். உங்களுடைய முயற்சிகளில் இந்த நாள் இழுபறி உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நான் முயற்சி செஞ்சுட்டேன், எனக்கு இதுக்கு நடந்தே ஆகணும் அப்படின்னு எதிர்பார்க்காதீங்க. அடுத்த பூர நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஆற்றல் வெளிப்படும். நீங்கள் எதிர்பார்த்த லாபத்தையும் அடைவீங்க. என்னதான் வந்துட்டு இன்றைக்கி சந்திராஷ்டமமாக இருந்தாலும் உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற பலன் வந்துட்டு பூரம் நட்சத்திரத்துக்கு உண்டுங்க. மேலும் உங்களுடைய தாய் வழி உறவுகளால் நீங்கள் எதிர்பார்த்த காரியங்களும் அனுகூலமாக முடியும். இருந்தாலும் எல்லா விஷயங்கள்லையும் பூரம் நட்சத்திரம் கவனமுடன் செயல்பட வேண்டிய ஒரு நாளுங்க. அடுத்தா பூரம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரே வரியில சொன்னாக்கா மாற்றத்தை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அடுத்த உத்திரம் 1ஆம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பிரச்சனைகள் மறையுங்க. மேலும் பேசணும்னா இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எதிர்பாராத பணவரவுக்கும் வாய்ப்பு உண்டு. அடுத்ததாக நீங்கள் எதிர்பார்த்த ஒரு நல்ல தகவலும் வரும். திட்டமிட்டு நீங்கள் செயல்படுவதனால நினைத்ததை சாதிப்பீங்க. ஆகமத்தில் இந்த சிம்ம ராசிக்கு இந்த நாள் எப்படி இருக்குது அப்படின்னா நிம்மதி நிறைந்த நாளாக இருக்குங்க. இந்த நிம்மதி எனக்கு நிலைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக எங்கும் கவனம், எதிலும் கவனம், நிதானமாக இருக்கணும். திடீர்னு ஒரு விஷயம் உங்களை பதட்டப்படுத்துகிற மாதிரி நடக்கும். ஓகேங்களா? அந்த பதட்டத்துக்கு தகுந்த மாதிரி நீ ரியாக்ட் பண்ணவே கூடாது. இந்த நாளில் நம்ம பொறுமையாக இருக்கணும், கடவுளே அப்படின்னு மனசார நினச்சிக்கிட்டு அந்த பதட்டமான ஒரு சூழ்நிலையை உங்களுடைய நிதானம் தான் சரி செய்ய முடியும். அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. இதுக்கு பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, பதறிய காரியம் சிதறும் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? ஸோ இந்த சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால நிறைய தொல்லைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஆனால் அதை நீங்கள் சமாளிக்கணும் அப்படின்னா சிவபெருமானுடைய நாமத்தை ஓம் நமக் சிவாயா அப்படின்னு சொல்லிட்டு 3 முறை சொல்லி முடிச்சுட்டு கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், அதற்கான தீர்வு கிடைக்கும். அந்த பதற்றத்துக்கு தகுந்த மாதிரி உங்கள் மனசு வந்துட்டு படபடன்னு ஆகாது, ஒரு தெளிவு கிடைக்கும், ஒரு அமைதி உண்டாகும். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பதிவு பொறுத்த வரைக்கும் இந்த நாள் உங்களுக்கு சிறப்பாக அமைய உதவிகரமாக இருக்கும்னு நம்பிட்டு இந்த வீடியோ பதிவு இதில் முடிச்சுக்கிறேங்க. வாழ்க வளமுடன். ஓம் நமக் சிவாய, ஓம் நமக் சிவாய, ஓம் நமக் சிவாய. ஹர ஹர சிவனே அருணாச்சலனே அண்ணாமலையே போற்றி, சிவ ஓம் நம சிவாய. இப்படி சிவபெருமானுடைய பாடலை ஒலிக்க விட்டு இந்த நாளை தொடங்க நல்லதே நடக்கும்.